Hi friends, welcome to birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் உயிராக வந்தவளே எபிசோட் 6. அபினேஷும் ரித்தன்யாவும் காரில் வந்து கொண்டிருக்க ஏனோ ரித்தன்யாவின் முகத்தில் சிறு சோகம் அப்பி கிடந்தது. அதை பார்த்தவனுக்கு ஏதோ மனது கலங்கியது. ரித்து, ஏன் இப்படி அமைதியாவே வர்ற? ஏதாவது பேசலாமே என்று அவன் கூறியதும் அவளோ அவன் கூறியதை கேட்காமல் அமைதியாகவே வந்தாள். இவ நம்ம கிட்ட பேச மாட்டா, நாமளே இவ கிட்ட பேசுவோம் என்று முடிவெடுத்தவன், ரித்து, உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா என்று கேட்டதும் தான் தாமதம். உடனே, நான் எங்க அப்பா வீட்டுக்கு போகணும். நான் எங்க அப்பாவை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருந்தது கிடையாது. எங்க அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு என்றாள் சட்டென்று. அவள் அவ்வாறு கூறியதும் ஒரு நிமிடம் மனது கலங்கியவன் அவளை விட்டு ஒரு நொடி கூட பிரிய மனமில்லை அவனுக்கு. இருந்தும் தன் மனதை கல்லாக்கி கொண்டு தன் ஆசை மனைவிக்காக, சரி, நான் கூட்டிட்டு போறேன் என்றான். அவன் அவ்வாறு கூறியதும் அவளுக்கோ அவன் ஏனோ வித்தியாசமாக தெரிந்தான். ஒரு நிமிடம் அவனையே உற்று பார்த்தவள், நிஜமாவா என்று முகம் முழுவதும் புன்னகையுடன் கேட்க, நாளைக்கு காலையில கூட்டிட்டு போறேன் என்றான். நாளை தன் வீட்டிற்கு செல்ல போகிறோம் என்ற சிறு ஆனந்தமே அவள் முகத்தில் மலர்ச்சியை தானாக ஏற்படுத்தியது. அவளோ ஆனந்தத்தில் தத்தளித்து கொண்டிருக்க அவனின் போன் அடித்தது. அதை எடுத்தவன், சொல்லுங்கப்பா என்று கூற, அபி, நாங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டோம்ப்பா. குலதெய்வம் கோவிலுக்கு போனா எல்லாரும் சேர்ந்து தான் வீட்டுக்குள்ளே போகணும். அதனால நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்ப்பா என்று கூறியதும், சரிப்பா, உடனே நான் வந்துடுறேன் என்று கூறிவிட்டு போனை வைத்தான். சிறிது நேரத்தில் அபியும் ரித்தன்யாவும் வீட்டிற்கு வர அனைவரும் சேர்ந்து வீட்டிற்குள் சென்றனர். பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி சாமி கும்பிட்டு விட்டு அனைவரும் ஹாலில் பேசியபடி அமர்ந்திருந்தனர். வீட்டில் உள்ள அனைவரும் பேசி சிரித்து கொண்டிருக்க ரித்தன்யாவோ தனக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என்பது போல் சோஃபாவின் அருகில் நின்று கொண்டிருந்தாள். அவனின் பக்கத்தில் நெருங்கியவாறு அபியும் நின்று கொண்டிருக்க அதை பார்த்த மஞ்சுவுக்கும் ருக்மணிக்கும் தான் ஏனோ கடுப்பாக இருந்தது. அவளோ களைப்பாக நின்று கொண்டிருப்பதை பார்த்தவன், ஏய் ரித்து வா, நீ ரொம்ப டயர்டா இருக்க போல, ரூம்ல போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் என்று அவளின் கைப்பிடித்து அனைவர் முன்னிலையிலும் அழைத்துச் செல்ல சிறிது தூரம் சென்றவன், அம்மா, எனக்கும் ரித்தன்யாவுக்கும் நைட்டு சாப்பாடு ரூமுக்கு கொடுத்து அனுப்பிடுங்க என்று கூறிவிட்டு தன் மனைவியின் கையை பிடித்து தன் அறைக்கு அழைத்து சென்றான். அந்த வீட்டின் பெரியவர் செல்லும் தன் மகனையும் மருமகளையும் கண்களில் ஆனந்தம் ததும்ப பார்த்தவர் உடனே தன்னுடைய சிநேகிதனுக்கு கால் செய்து பேச ஆரம்பித்து விட்டார். தன் அறைக்கு சென்ற அபியும் வாஷ்ரூமிற்குள் சென்று தன்னை ஃப்ரெஷ்அப் ஆக்கிக் கொண்டு மெத்தையில் வந்து படுத்தான். அடுத்து ரித்தன்யாவும் சென்று வர அவளை பார்த்தவன், ரித்து வா, வந்து இங்க படு என்று தன் அருகில் இருக்கும் இடத்தை காட்ட, இல்லை நீங்க படுத்துக்கோங்க என்றவள் அங்கிருக்கும் பால்கனிக்கு சென்றாள். சரி, அவளுக்கு கொஞ்சம் தனிமை கிடைக்கட்டும் என்று நினைத்தவன் அவளை நினைத்து கொண்டே அப்படியே தூங்கிவிட்டான்.
சிறிது நேரம் வேடிக்கை பார்த்தவள் அதன் பிறகு தன் தந்தையிடம் பேச வேண்டும் போல் இருக்க, ஆனால் தன் அப்பா தனக்கு இவ்வாறு திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுத்து விட்டாரே என்ற கோபத்தில் வேண்டாம், அவர்கிட்ட பேசவே கூடாது என்று முடிவெடுத்தாள். பிறகு தன்னுடைய தோழி ஸ்ருதிக்கு கால் செய்து காலையில் விக்கி பேசியதை பற்றிய விபரம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு போனை கட் செய்தவள் அறையின் உள்ளே வந்து பார்க்க அபி நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். ரித்தன்யாவோ அங்கிருக்கும் சோஃபாவில் அமர்ந்தவள் தன் போனில் சிறிது நேரம் நேரத்தை செலவிட்டாள். இரவு 8 மணியாக அவனோ எழுந்திருக்கவில்லை. அவளுக்கும் பசி வயிற்றை கிள்ள, சரி கீழே போய் சாப்பாடு எடுத்துட்டு வரலாம் என்று கீழே வந்தவள் அவனுக்கும் அவளுக்கும் தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு மாடி ஏறி சென்று விட்டாள். அவள் உணவை எடுத்துக்கொண்டு அறையின் உள்ளே நுழையும் பொழுது அவனும் அங்கில்லை. எங்கு சென்று விட்டான் என்று அவள் கண்களாலேயே அந்த அறையை முழுவதுமாக அலச பாத்ரூமில் இருந்துதான் சத்தம் வந்தது. அப்படியென்றால் பாத்ரூமிற்கு சென்றிருக்கிறாரோ என்று நினைத்தவள் உணவை அங்கிருந்த டேபிளில் வைத்துவிட்டு அங்கு கலைந்து கிடந்த பொருட்களை எல்லாம் அடுக்கி வைத்து கொண்டிருந்தாள். கூடவே அறையை ஒரு கூட்டு கூட்டினால் நன்றாக இருக்கும் என்று தோன்ற அங்கிருக்கும் துடைப்பத்தை எடுத்து அவள் அந்த அறையை பெருக்கிக் கொண்டிருக்கும் பொழுது சரியாக அபியோ பாத்ரூமில் இருந்து வெளியே வந்தான். அங்கு அறையை பெருக்கிக் கொண்டிருந்த ரித்தன்யாவை பார்த்து, நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்கிற, கொடு நான் பெருக்கிறேன் என்று அவள் முன்னே வந்த பொழுது அவளோ அவனை முறைத்து பார்த்தாலே ஒரு பார்வை. அந்த பார்வையில் அவனுக்கு அனைத்துமே தெரிந்து போக குற்ற உணர்ச்சி குறுகுறுக்க அமைதியாக நின்று விட்டான். அந்த அறையை முழுவதும் பெருக்கி சுத்தப்படுத்தியவள் அங்கிருந்த வாஷ் பேஷனில் கையை அலம்பிவிட்டு சாப்பிட வாங்க என்று மட்டும் அழைத்தாள். அவனும் அவள் அழைத்ததில் சிறு சந்தோஷம் அடைந்தவன் அமைதியாக அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தான். ஒரு தட்டில் டிஃபன் வைத்து அவள் கொடுக்க அவள் கையால் உணவை வாங்கும் பொழுது அவனுக்கு ஏனோ வானில் மிதப்பது போலத்தான் தெரிந்தது. நேற்று வரை வீட்டு வேலை செய்து நரகத்தை காட்டுவேன் என்று அவளிடம் வெறுப்பை உமிழ்ந்தவன் இன்று எப்படி இப்படி மாறிப்போனான். அவளின் கையால் உணவை வாங்கி வயிறு நிறைய சாப்பிட்டவன் அவளும் சாப்பிடுகிறாளா என்பதை கவனிக்கவும் தவறவில்லை. இருவரும் சாப்பிட்டு முடித்தவுடன் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கிச்சனுக்கு சென்றவள் அதை கழுவி வைத்துவிட்டு வந்தாள். அவனோ நேரமாக ஆக அவளின் வருகைக்காக ஏதோ முதலிரவில் காத்திருப்பது போல இன்று காத்திருந்தான். அவன் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே சரியாக கதவும் திறக்கப்பட இளம் பச்சை வண்ண புடவையில் ஓரத்தில் மெலிதாக பட்டுக்கரை. அவளது ஒல்லியான தேகத்திற்கு அந்த புடவை நச்சென்று அவளுக்கு பொருந்தி இருந்தது. நெற்றி வகுப்பில் இருந்த குங்குமம் அவள் முகத்திற்கு புது பொலிவை கொடுக்க, கழுத்தில் தொங்கிய புது தாலியும் அவள் முகத்தை விட பளபளக்க, அவள் முகத்தில் பூரிப்பு இல்லை என்றாலும் அவள் அழகு குறையவில்லை. எவ்வளவு சோகத்தில் இருந்தாலும் அவள் முகம் சோர்ந்து விடுவதில்லை. அவள் வருவதை உள்ளுக்குள் ஒருவித ஆசை பொங்க பார்த்து கொண்டிருந்தவன் அவள் கீழே படுக்க செல்லும் போதுதான் தன் உணர்வுக்கு வந்தான். என்ன பண்ற ரித்து கீழே எல்லாம் படுக்க வேண்டாம், வா இங்க வந்து படு என்று அவன் அருகில் இருந்த இடத்தை காட்ட, இல்லை வேண்டாம், இதுதான் எனக்கு நிரந்தரம் என்று கூறியபடி அவள் மீண்டும் போர்வையை விரித்தாள். இவ்வாறு அவள் கூறியதும் உடனே தைரியமாக அவளின் கையை பிடித்தவன், நீ மேலே படுக்க போறியா, இல்லை உன் கூட சேர்ந்து நானும் கீழே படுக்கவா என்ற வாக்கியத்தை அவளின் கண்களை ஆழமாக பார்த்து அவன் கூற, அந்த குரல் அவளை ஏதோ செய்ய அமைதியாக சென்று அவனுக்கு அந்த புறமாக முதுகு காட்டி படுத்து கொண்டாள். அவள் அவன் அருகில் படுத்ததும் மோகத்தீ விறுவிறுவென அவன் உடலெல்லாம் பரவ மூச்சுக்காற்று பலமாக வீச, அதுவும் அவளது முதுகில் தெரிந்த அந்த மச்சம் அவனை சுண்டி இழுத்தது. எச்சிலை கூட்டி விழுங்கியவனால் உணர்வுகளை அடக்கும் வழி தெரியாமல் விழிப்பிதுங்கிக் கொண்டிருந்தான். அவள் மேல் பூத்தது இன்று நேற்று பூத்த மோகத்தீ அல்ல, அது பூத்து பல வருடங்களாகிவிட்டது. ஆனால் இன்றுதான் முதன் முறையாக அதுவும் அருகில் அவளை பார்க்கிறான். நேற்று பார்த்தான் தான், ஆனால் நேற்று அவன் இருந்த மனநிலையே முற்றிலும் வேறு. அவளை பார்க்க பார்க்க அவனுக்கோ உடலில் ஒருவித மோகத்தீ பரவ அதை அணைக்க வழி தெரியாது தவித்தான். ஒரு கட்டத்தில் அவனது உஷ்ணம் அதிகமாக அவளை இழுத்து அணைத்து விடுவோமா என்று கூட தோன்றிவிட்டது. சரியாக அந்த நேரம் என்று பார்த்து தூக்கத்தில் இருந்தவள் இவனது புறமாக திரும்ப அவனுக்கோ முன்பை விட தர்ம சங்கடமான நிலை உருவாகிவிட்டது. அவள் இந்த புறமாக திரும்பும் பொழுது அவளின் புடவை நேற்று போலவே இன்றும் கலைந்து அவனது தாபத்தை கூட்டிக் கொண்டிருந்தது. நேற்று கூட அவன் வேறு மனநிலையில் இருந்தான். அதற்கே அவனால் அவளை அப்படி பார்க்க முடியாமல் அந்த அளவுக்கு திணறி போனான். ஆனால் இன்று இவன் இருக்கும் மனநிலைக்கு அவளை கண்களாலேயே பிரித்து மேய்ந்து கொண்டிருந்தான். அவனின் பொறுமையை மிகவும் சோதித்து கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் கண்களை மூடியபடி எச்சிலை கூட்டி விழுங்கியவனோ தன்னுடைய இதழை ஈரப்படுத்தி கொண்டு அவளின் அழகை பார்க்க பார்க்க அவனுக்கு வெறி இன்னும் கூடிக்கொண்டு தான் போனது. அவளை கட்டி அணைத்து விடுவோமா என்று அவனின் கைகள் தன்னையும் அறியாமல் அவளை நெருங்க அவனின் கைகளோ நடுக்கம் எடுக்க ஆரம்பித்தது. எத்தனை பேரை அடித்து துவம்சம் செய்திருக்கிறான். அப்பொழுதெல்லாம் வராத நடுக்கம் ஏனோ இப்போ அவளை நெருங்கும் போது மட்டும் வருகிறதே. அவனுக்கு உடலெல்லாம் வியர்த்து கொட்ட ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் அவளை கட்டி அணைத்து விடுவோம் என்று மனதிற்குள் நினைத்தவன் தன் பயத்தை மறைத்து கொண்டு அவளை நெருங்க சட்டென்று வேண்டாம் வேண்டாம் என்றவன் தன் கையை மீண்டும் எடுத்துக்கொண்டான். இவ்வாறு கொண்டு செல்வதும் பின் கையை எடுப்பதுமாக சிறிது நேரம் இருந்தான். அவளை அணைக்கவும் முடியாமல் அவளை இப்படி பார்க்கவும் முடியாமல் அவன் திக்கி திணறித்தான் போனான். ஏற்கனவே அவன் பண்ணி வைத்திருக்க காரியத்தால் கண்டிப்பாக அவன் மீது கோபமாகத்தான் இருப்பாள். முதலில் அவளது கோபத்தை போக்க வேண்டும் என்றுதான் அவனது எண்ணம் இருந்தது. ஏனோ தனக்கு உரிமையானவள் இத்தனை அருகில், அதுவும் இப்படி ஒரு நிலையில் பார்க்க பார்க்க ஓர் ஆணின் மனது இந்த அளவு தடுமாறாமல் இருந்தால்தான் தவறு. அவனும் அவளின் அருகில் நெருங்கி படுக்க அவளின் வதனமோ அவனை பித்து பிடிக்கத்தான் செய்தது. அவன் கண்களுக்கு அவள் ரதிதான். ஆனால் இப்பொழுது பேரழகியை தோற்றுப்போகும் அளவு அவள் அழகை கண்டவன் மூச்சு வாங்கியபடியே இன்னும் இன்னும் அவள் அருகில் நெருங்கினான்.
அவனின் இன்னொரு மனமோ, வேண்டாம் அபி, திரும்பவும் உன்னை இப்படி பார்த்தா கண்டிப்பா தப்பாதான் நினைப்பா, இன்னும் இன்னும் உனக்கு கெட்ட பேரு தாண்டா வரும், அப்புறம் ஜென்மத்துக்கும் உன்னை நல்லவனா பார்க்கவே மாட்டா என்று எடுத்துரைத்தது. அவன் மனது சொன்னதுதான் சரி என்று நினைத்தவன் தன் உணர்வுகளை அடக்கிக் கொண்டு அவளின் புடவையை சரி செய்ய நினைத்தவன் அவளின் புடவையை நெருங்க அதே நேரம் அவள் திரும்பி படுக்க டக்கென்று அவனின் கை பிடிக்க வேண்டியதை பிடிக்காமல் அதை பிடித்து விட்டது. அவளும் அந்நேரம் கண்ணை திறக்க இதை அவன் சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை. அவள் பார்த்ததும் அவனின் கைகள் நடுங்க தன்னுடைய கையை எடுத்துக்கொண்டவன், டே அபி, இதுக்கு தான் சொன்னேன், இப்ப பாத்தியா என்ன நடந்திருக்குன்னு? ஏற்கனவே இவ உன்னை நல்லவன்னு நம்ப மாட்டா, இப்போ உன்னை ஒரு பொறுக்கின்ல நினைச்சிருப்பா என்று யோசிக்க கண்ணை திறந்தவளோ கோபமாக அவனை பார்த்து, என்ன பண்றீங்க என்று கேட்க, இல்ல புடவை விலகி என்று வார்த்தைகள் தடுமாற அவன் பேச அப்பொழுதுதான் அவளின் புடவையின் நிலையை பார்த்தாள். டக்கென்று அதை மூடி எழுந்து பாத்ரூமிற்குள் ஓடிவிட்டாள். இங்கிருந்த அபியோ தன் தலையின் மீது தானே அடித்துக்கொண்டு பால்கனிக்கு ஓடிவிட்டான். அவளுக்கும் அவன் மீது கோபமில்லை. அவளுக்கு புரிந்துதான் இருந்தது. ஒரு ஆணின் முன்பு இப்படி அலங்கோலமாக படுத்தால் அவனது மனம் தடுமாறத்தான் செய்யும். அவனது உணர்வுகளை தூண்டுமாறு படுத்தது தன்னுடைய தவறுதானே என்று புரிந்தவள் நடந்த விஷயத்தை மனதில் போட்டுக்கொள்ளாமல் தன்னுடைய பேக்கில் நைட்டியை வைத்திருந்தவள் அதை எடுத்துக்கொண்டு உடைமாற்றி வந்து மீண்டும் மெத்தையில் படுத்துக்கொண்டாள். பால்கனிக்கு சென்றவன் தன் நிலையை எண்ணி தானே திட்டிக் கொண்டிருந்தான். வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், கேட்டியா அபி? அதுவும் எந்த இடத்துல போய் கை வச்சிருக்க? என்ன நினைச்சிருப்பா என்னை பத்தி? கண்டிப்பா பொறுக்கின்னு நினைச்சிருப்பா. ஏற்கனவே அவளுக்கு உன்னை பிடிக்காது, இப்போ இந்த நல்ல பேரு வேறையா என்று யோசித்தவன் மெதுவாக எட்டி பார்த்தான். அவள் மெத்தையில் படுத்துறங்கி இருப்பதை பார்த்தவன் மீண்டும் மெதுவாக அறைக்குள் வந்து, இனிமே மேலே படுக்க வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு கீழேயே படுத்துக்கலாம், அவ என்ன புரிஞ்சு ஏத்துக்கிற வரைக்கும் என்று யோசித்தவன் அங்கு இருக்கும் போர்வையை எடுத்து கீழே விரித்து படுக்க ஆரம்பித்து விட்டான். கீழே படுத்தவன் அவளையே நினைத்து தூக்கம் வராமல் தவித்தான். அவளுக்கும் தெரியும் கீழே தான் படுத்திருக்கிறான் என்று. அவன் மெதுவாக வந்து கீழே படுப்பதை அவளும் ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டேதான் இருந்தாள். அவனோ தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டவன் சிறிது நேரத்தில் உறங்கிவிட அவனின் புறம் திரும்பியவள் அவனை பார்க்க முதல் முறையாக அவனை நினைத்து சிறு புன்னகை உதட்டில் மலர அந்த மலர்ந்த முகத்துடன் தூங்க ஆரம்பித்தாள். அதிகாலை பொழுதில் கதிரவன் தன் சிறகினை விரித்து மெல்ல எழுந்து கொண்டிருக்க அதை வரவேற்கும் விதமாக வானம்பாடிகள் சந்தோஷத்தை கூச்சலிட்டு விண்ணில் பறக்கத் தொடங்க மண்ணில் உள்ள மலர்களோ தான் காத்திருக்கும் செய்தியை இளம் காற்றில் தோதாக அனுப்ப கதிரவனின் செந்நிற கற்கள் மெல்ல ரிதன்யாவின் கண்களில் வீச மெல்ல தன் கண்களை திறந்தாள். மெதுவாக தன் கண்களை திறந்தவள் எழுந்து பார்க்க தன் பக்கத்தில் அபி இல்லாததைக் கண்டு சுற்றுமுற்றும் தேட அவனோ கட்டிலின் அடியில் படுத்து கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் இரவு நடந்த நிகழ்வுகள் தன் ஞாபகத்திற்கு வர தன் முகத்தில் மெல்லிய புன்னகை மலர மெதுவாக எழுந்தவள் பாத்ரூமிற்குள் சென்று குளித்து முடித்து வெளியே வந்தவள் அழகிய பிங்க் நிற பூனம் சேலையை அணிந்தவள் பார்ப்பதற்கு விண்ணுலக தேவதை போலிருந்தாள்.
அவனோ இன்னும் தூங்கிக் கொண்டிருக்க அவனை எப்படி எழுப்புவது என்று தெரியாமல் அவளோ அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாள். சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பலாம் என்று அங்கிருந்த தனது அறையின் ஜன்னல் வழியாக வந்து நின்றாள். காலை வேளை சூரிய கதிர்கள் அங்குள்ள செடி மரங்களில் பட்டு அழகாக பசுமையாக காட்சியளித்தது. ஜன்னல் பக்கமாக மெதுவாக சென்ற ரித்து அந்த காட்சியை பார்த்து ரசித்து கொண்டிருந்தாள். அந்த காட்சியை பார்த்தவளின் மனதில் ஒரு புத்துணர்வு தோன்ற அப்படியே நின்று அந்த இயற்கை காட்சியை பார்த்து கொண்டிருந்தாள். அவனோ இன்னும் தூங்கிக் கொண்டுதான் இருந்தான். அவன் கீழே படுக்காதவன் என்று கூறிவிட முடியாது. ஆனால் எப்பொழுதாவது ஒரு முறைதான். கீழே படுத்தவனுக்கு தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுக்க எப்பொழுது அவனுக்கு தூக்கம் வந்தது என்று அவனுக்கே தெரியாது. விடியற் காலையில்தான் உறக்கமே அவன் கண்களை தழுவியது. எப்பொழுதும் அலாரம் அடித்தவுடன் எழுந்து விடுபவன் இன்று ஏனோ உறங்கிக் கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து அவளோ அவன் புறம் திரும்பியவள் இதற்கு மேல் அவனை எழுப்பாமல் இருந்தால் சரிவராது என்று நினைத்தவள் அவனின் அருகில் குனிந்து என்னங்க என்ற குரல் எழுப்பதான் பார்த்தாள். ஆனால் வாயிலிருந்து காத்துதான் வந்தது. ஏனோ புதுவிதமாக இருந்தது அந்த உணர்வு. முயன்று குரலை சரி செய்தவள் மீண்டும் என்னங்க என்று கூறும் பொழுது அவள் கூறியது அவளுக்கே கேட்கவில்லை என்றால் எந்த அளவுக்கு சத்தமாக அழைத்திருப்பாள். வேறு வழி இல்லாமல் தன்னுடைய கையை அவன் அருகில் கொண்டு சென்றவள் முதலில் முகத்தின் அருகில்தான் கொண்டு சென்றாள். பிறகு என்ன நினைத்தாலோ உடனே அவனின் முறுக்கேறிய புஜங்களை பார்த்தவள் அதை தொடுவதற்குள் அவளுள் ஏதோ ஒரு வெட்கம் படர முகம் அவளை கேட்காமலேயே செம்மையுற அந்த புஜங்களை நோக்கிதான் அவளது கைகள் சென்றது. அந்த புஜத்தை தொடுவதற்குள் அத்தனை நடுக்கம். அவள் ஆண்களை தொட்டு பேசியதில்லை என்று சொல்லிவிட முடியாது. விக்கியை விளையாட்டாக அடித்து விளையாடுவதும் உண்டு. ஆனால் அது வேறுவித உணர்வு. இவன் பிடிக்காதவன் என்பதால் அந்த உணர்வு போல் அவளுக்கு தெரியவில்லை. இதற்கு பெயர்தான் தாலி மேஜிக்கோ என்று மனதில் நினைத்தவள் ஒரு நிமிடம் கண்ணை மூடி திறந்தவள் அவன் புஜத்தில் கையை வைத்து இரண்டு தட்டு தட்டி அவனை எழுப்ப அவனோ மெதுவாக கண்களை திறந்து சுற்றுமுற்றும் பார்த்தவன் எதிரே இருந்தவளை தன் மனதிற்கு பிடித்த காதல் மனைவியை தன் கண்களால் வெறித்து பார்க்க விடிஞ்சிடுச்சு என்று மட்டும் கூறியவள் உடனே அவன் அருகில் இருந்து எழுந்து கொண்டாள். தன் கண்களை மெதுவாக தேய்த்தவன் தன்னவளை பார்க்க அவளோ பிங்க் நிற சேலையில் அழகு தேவதையாக அவன் முன்னே நின்று கொண்டிருந்தாள். அவளோ அவனை பார்க்க அவளின் பார்வைக்குள் தன்னை தொலைத்தவன் ஒரு நிமிடம் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். பின்னர் அதிலிருந்து அவனின் பார்வை சற்று கீழே இறங்கி கோபப்பழம் போல் செக்கச்சவேல் என்று இருக்கின்ற அவளின் இதழை பார்த்தவன் அதை ருசிக்க மனம் ஏங்க அவனோ தன் மனதை கட்டுப்படுத்தி கொண்டான். அவனின் பார்வையை மீண்டும் கீழே இறக்கியவன் அவளின் சேலை விலகலில் தெரிந்த அவளின் வெண்ணிற பளிங்கு போன்ற இடையை பார்த்தான். டேய் அபி, வேணாண்டா, நேத்து மாதிரி எசக்கு பிசக்கா ஏதாவது நடந்துட போகுது என்று தன் மனதை கட்டுப்படுத்தி கொண்டவன் அவளின் இடையை பார்த்து கொண்டே யோசித்தான்.
அவளின் பார்வையை சென்ற திசையை பார்த்தவள் உடனே தன் இடையை சட்டென்று தன் சேலையால் மறைத்தாள். அவளின் செயலை பார்த்தவன் தன் தலையை அழுந்த கோதியவாறு எழுந்து நேரே சென்று பாத்ரூமிற்குள் புகுந்து கொண்டான். இவளும் கீழே சென்று விட்டாள். சமையலறையில் சாரதாவும் வேலைக்கார பெண்மணியும் பரபரவென்றுதான் வேலை செய்து கொண்டிருந்தனர். சரி, ஏதாவது உதவி செய்யலாம் என்று கிச்சன் உள்ளே நுழைய எப்பொழுதும் இவளை வம்பு வளர்க்கும் நோக்கத்துடன் பார்க்கும் அந்த இருவரும் அங்கே இல்லை. அதுவே அவளுக்கு பெருத்த நிம்மதியாக இருக்க ஒரு நிம்மதி பெருமூச்சுடன் அடுத்த அடியை எடுத்து வைத்தாள். இவள் வருவதை பார்த்த சாரதா திரும்பி ரித்தன்யாவை பார்க்க சிறிதான புன்னகை புரிய சாரதாவோ அவளின் கையில் காஃபியை கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு அங்கிருந்த சேரில் அமர்ந்து குடித்தவள் பின்னர் தன் கணவனுக்கும் காஃபியை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்றாள். ரிதன்யா காஃபியுடன் உள்ளே செல்ல அப்பொழுதுதான் அபி பாத்ரூமில் இருந்து டவலால் முகத்தை துடைத்தபடி வெளியே வந்தவன் அவளிடமிருந்து காஃபியை வாங்கி குடிக்க ஆரம்பித்தான். இவனோட மாற்றத்துக்கு என்னதான் காரணம் என்று கேட்டு விடுவோமா? அது மட்டும் இல்லாம என்னோட வேலை விஷயத்தை பத்தி இவர்கிட்ட எப்படி பேசுறது என்ற யோசனையில் இருந்தாள் ரித்தன்யா. ஆனால் அவனின் பார்வையோ படிப்படியாக அவளை அளவிட்டு கொண்டிருந்தது. சில பேருக்கு மட்டும்தான் புடவை நச்சென்று பொருந்தும். அந்த வகையைச் சேர்ந்தவள்தான் ரித்தன்யாவும். சிறிய இடம் கூட தெரியாத அளவு பார்த்து பார்த்து கட்டியிருந்தாள். அவளின் இடைப்புறம் சென்ற அவனது பார்வை ஏமாற்றத்துடன் தான் திரும்பியது. அவன் பார்ப்பதற்கு ஒரு துளி கூட விட்டு வைக்கவில்லை அவள். பெருமூச்சு விட்டபடி சற்று மேலே சென்ற தனது பார்வையில் நேற்று இரவு நடந்த நிகழ்வு நினைவுபடுத்த அபியின் இதழில் லேசான குறுநகை படர்ந்தது. அது பெரிதாக விரிய பார்க்க அது தெரியாத அளவு தன்னுடைய பற்களால் உதட்டை நன்கு கடித்து கொண்டான். அவளோ அவனிடம் எப்படி தன் வேலை விஷயம் பற்றி பேசலாம் என்ற நினைவில் இருந்ததால் அவன் கவனிப்பதை பார்க்க தவறிவிட்டாள். அவன் காஃபியை குடித்து முடித்து கப்பை ட்ரேயில் வைக்க அதை எடுத்துக்கொண்டு அவள் மீண்டும் கீழே செல்ல போக, ரித்து எங்க போற என்றான். அவளோ அவனை ஒரு பார்வை பார்த்தவள், கீழே இதெல்லாம் வைக்கணும் இல்லையா என்றதும், அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், ஏன் சும்மா சும்மா மேலேயும் கீழேயும் நடந்துட்டு இருக்க, உட்காரு என்றான் அன்போடு. திரும்பி அவனை ஒரு பார்வை பார்த்தவள், ரொம்ப அக்கறைதான் என்று வாயுக்குள் முணுமுணுத்து கொண்டாள். இவனின் இந்த புதிய மாற்றம் புரியாமல் அவளுக்கோ மண்டையை பீத்து கொள்ளலாம் போல இருந்தது. ஆனால் அவனிடம் அதை பற்றி எப்படி ஆரம்பிப்பது என்றுதான் அவளுக்கும் புரியவில்லை. அவனை பற்றிய சிந்தனையில் அவள் மூழ்கியிருக்க அவனோ அவளின் அருகில் நெருங்கி அவளின் முகத்தை பார்க்க அவனிடம் கேட்கலாமா வேண்டாமா என்றவாறு குழம்பியபடி அவள் நிற்க, என்ன யோசனை என்று கேட்டான். என்னாச்சு உங்களுக்கு என்றாள் சட்டென்று. அவளின் கேள்வியில் அவனோ புரியாமல் அவளை பார்த்து, என்னாச்சு எனக்கு என்றவாறு கேட்க, இல்லை, முதல் நாள் நான் வந்தப்ப என்கிட்ட அவ்வளவு கோபமா நடந்துக்கிட்டீங்க, சரி, இது நம்மளோட ஃபஸ்ட்டு மீட்டிங் இல்லை, அதையும் நான் ஒத்துக்கிறேன். அன்னைக்கு பஸ்ஸில் நீங்கள் என்னை இடுப்பை பிடிச்சு கிள்ளுனீங்க. அப்போது என் பக்கத்தில் நீங்கள் தான் நின்னீங்க. இந்த கேவலமான காரியத்தை உங்களால் மட்டும்தான் பண்ணியிருக்க முடியும் என்று அவள் கூறியதும் அவனின் முகத்தில் கோபம் கொப்பளிக்க தன் கோபத்தை அடக்கி கொண்டவன், நான் எது சொன்னாலும் நீ நம்ப போகிறது கிடையாது. நான் எது சொல்லியும் நீ தெரிஞ்சுக்க தேவையில்லை, விடு. அதான் என் மேலே பழிய தூக்கி போட்டுட்ட. எல்லாரும் என்னை கேவலமாக பேசிட்டாங்க. எல்லாரும் முன்னாடியும் பொம்பளை பொறுக்கியா நின்னுட்டேன். அதுக்கு மேலே இதை பற்றி பேசி என்ன ஆக போகுது என்று கூறியவனது முகத்தில் கோபம் அப்பட்டமாக தெரிந்தது. முதல் நாள் நைட்டு கூட அந்தளவு என் மேலே வன்மத்தை கக்குனீங்க. எப்படி திடீர்னு உங்ககிட்ட இப்படி ஒரு மாற்றம்? எனக்கு புரியலை. அதுவும் காலையில் கூட என்கிட்ட கோபமாக பேசிட்டு போனீங்க. அப்புறம்தான் ஏதோ நடந்திருக்குன்னு எனக்கு புரியுது. ஆனால் அது என்னன்னு தான் புரியலை. நீங்கள் இப்படி சேஞ்ச் ஆகிற அளவுக்கு என்னதான் நடந்தது என்று அவள் வெளிப்படையாக கேட்டுவிட்டாள். அவள் கூறியதை கேட்டவனோ, அதை என்னால் இப்போ ஃபுல்லாக சொல்ல முடியாது. உன்னை பற்றின சில உண்மைகள் எனக்கு நேற்று காலையில் தான் தெரிய வேண்டியவர் மூலமாக தெரிஞ்சிச்சு என்றதும், என்ன உண்மை என்றாள். அதெல்லாம் டைம் வரும்போது சொன்னாதான் அது நல்லா இருக்கும். இப்போ என்னால் சொல்ல முடியாது என்றான். சரி, எது வேணா இருந்துட்டு போகட்டும். இப்போ அதை பற்றி பேச வேண்டாம். நம்ம வேலையை பற்றி பேசணும். இப்போ அதுதான் முக்கியம். இந்த வீட்டை விட்டு எப்படியாவது போயிடணும். அதுதான் இங்கே இருந்து தப்பிக்க எனக்கு கிடைச்ச நல்ல வழி. இந்த வீட்டில் இருக்க நம்மளால முடியாது. இவன் சைக்கோ மாதிரி இருக்கான். ஒரு நேரம் கழுத்தை பிடிச்சு கொள்ளுற அளவுக்கு கோபத்தை காட்டுறான். அடுத்த நிமிஷமே அப்படியே வேற ஒருத்த மாதிரி நடந்துக்கிறான். உன் கூட எல்லாம் இருந்தா நான் மென்டல் ஆயிடுவேன் என்று மனதுக்குள் யோசித்தவள் தன் மனதில் இருக்கும் ஆசையை அவனிடம் கூறிவிடலாம் என்று ஒரு நிமிடம் கண்ணை மூடி திறந்தவள் அனைத்தையும் கூற தயாரானாள். எங்கள் வீடு வாடகை வீடு தான். எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, நான் எல்லாரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்கள் அப்பா சம்பாதிக்கிற கொஞ்சம் காசை வச்சு நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்தோம். என்னை நல்லா படிக்க வச்சாங்க. நானும் யூஜி முடிச்சிட்டேன். மேற்கொண்டு படிக்கணும்னு நினச்சேன். நல்ல வேலைக்கு போகணும், எங்கள் அப்பா அம்மாவை சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ள கடவுள் எங்கள் அம்மாவை எங்கள் கிட்ட இருந்து பிரிச்சுட்டாரு. நானும் எங்கள் அப்பாவும் அப்படியே நொறுங்கி போயிட்டோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கல்யாணத்தை பற்றி எந்த ஒரு அபிப்பிராயமும் கிடையாது. அதே மாதிரி உங்கள் மேலேயும் எனக்கு நல்ல அபிப்பிராயம் இருந்ததில்லை. நான் உங்களை பார்த்துருக்கேன், பார்த்ததில்லைன்னு சொல்ல மாட்டேன். இந்த ஊர்லேயே சண்டியர் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிறவரை பார்க்காம இருக்க முடியுமா? முதல்ல எனக்கு இந்த அடிதடி எல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் மனுஷத்தன்மை இல்லாமல் நடந்துக்கிறதும் பிடிக்காது. நல்லா படித்தவனா பார்த்து, அமைதியானவனா பார்த்து நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அது என் வாழ்க்கையில் நடக்கலை என்றாள். அவள் தன்னை படிக்கவில்லை என்று கூறியதும் ஒரு நிமிடம் அதிர்ச்சியானவன், யார் இந்த பொருளையை கிளப்பி விட்டது? அப்போ நான் டிகிரி வாங்கினதெல்லாம் வேஸ்டா என்று யோசித்தவன் அவளிடம் அதை கூறாமல் அவள் கூறுவதை கேட்டான். ஊர் முழுக்க ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்க உங்களை எனக்கு பிடிக்கவே இல்லை. அதை விட கொடுமை, நீங்கள் என்கிட்ட முதல் நாள் வந்து நடந்துக்கிட்டதை பார்க்கும்போது ஏண்டா வாழுறோன்ற மாதிரி ஆயிடுச்சு.
நான் என் ஃப்ரெண்டு விக்கி சொன்ன வேலைக்கு போகலாம்னு முடிவெடுத்திருக்கேன். அதுக்கு நான் இந்த வீட்டை விட்டு போகணும். உங்கள் ஃபேமிலியோட என்னால் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் வாழ முடியாது. நீங்கள் தான் என்னை அனுப்பி வைக்கணும். இன்னும் கொஞ்ச நாளில் டைவர்ஸ் கிடச்சிடும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கோங்க, நான் என்னோட வாழ்க்கையை பார்த்துக்கிறேன். எனக்கு அதில் எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை என்று அவள் கூறியதை கேட்டு மனம் நொந்து ஒரு மூலையில் அமர்ந்து விட்டான். அவளின் நிலையை புரிந்து கொண்டவன், சரி ஓகே, உன்னுடைய சுச்சுவேஷன் எனக்கு நல்லா புரியுது. இப்போ நீ வேலைக்கு போகணும், அதுவும் சென்னைக்கு போகணும், அவ்வளவுதானே? சரி, உன் இஷ்டப்படி நீ தாராளமாக வேலைக்கு போகலாம். ஆனால் நானும் உன் கூட வருவேன் என்றதும் அவளோ அதிர்ச்சியாக அவனை பார்க்க, வேலைக்கு இல்லை சென்னைக்கு என்றான். சரி, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன். நீ எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்த மாதிரி நான் உனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன். நீ கேட்குற மாதிரி டைவர்ஸ் இன்னும் 6 மாசத்துல நமக்கு கிடைக்கும் தான். ஆனால் நான் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன். நான் உன் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன் என்று அவன் கூறியதும் அவளோ அவனை அதிர்ச்சியாக பார்த்தாள். இப்போ 6 மாதம் நான் உன் கூட சென்னைக்கு வரேன். நம்ம 2 பேரும் சேர்ந்து வாழுவோம். இந்த 6 மாதம் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் உனக்கு ஒத்து வரலைன்னா நான் டைவர்ஸ் கொடுத்துடுறேன். இது சம்மந்தமாக ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் என்ன என்றான். அவளோ ஒன்றும் கூறாமல் அமைதியாக நிற்க, இந்த 6 மாதம் நம்ம 2 பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் உருவாகி உனக்கு என்னை பிடிச்சு நம்ம இந்த வாழ்க்கை தொடரணும்னு நினச்சா எனக்கு சந்தோஷம். அதுவே உனக்கு இந்த 6 மாதம் வாழ்ந்த பிறகும் என் கூட வாழ முடியாது, என்ன உன் புருஷனாக ஏற்றுக்கிட்டு வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்க்கை நடத்த முடியாதுன்னு நீ நினச்சா நான் கண்டிப்பாக உனக்கு டைவர்ஸ் தரேன். கவலைப்படாத. உன் மேலே தப்பு இருக்க மாதிரி உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நீ ஆசைப்பட்டபடி உங்கள் அப்பா கூடவே இருக்கலாம் என்று அவன் கூறிக்கொண்டே போக அவளோ அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். நம்ம வாழ்க்கையை பற்றின டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு வழியையும் தான் நான் உனக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கு உனக்கு சம்மதம் தானே என்று அவன் கேட்க அவளோ டபுள் ஓகே என்று சிரித்த முகமாக கூறியவளது மனமோ ஏதோ பெரிய ஆபத்திலிருந்து தப்பிப்பது போல ரிலீஸாக இருந்தது. அப்போதுதான் அவளின் முகமோ பிரகாசமாக மின்னியது. அடுத்து அவன் இவ்வாறு ஒரு கேள்வியை கேட்பான் என்று அவளும் நினைத்து பார்க்கவில்லை. அந்த கேள்வியை கேட்டவள் முகம் உடனே ஃபியூஸ் போன பல்பு போல் ஆகிவிட்டது. இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.